பாருங்க, சூப்பரான சிக்கன் குழம்பு நல்லா ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பாருங்கள், பார்க்குறதுக்கே எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே இந்த குழம்பு எடுத்து சாப்பிடும் போது இந்த வெங்காயம்லாம் அப்படியே நமக்கு நறுக்கு நறுக்குன்னு வாயில் படும் பாருங்கள். அப்போ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த சிக்கன் குழம்பு ரொம்ப ஈஸியாக வச்சிடலாம். அதாவது நம்ம இன்னைக்கு என்னடா சமைக்கலாம் அப்படின்ற நேரத்தில், ஐயோ வேலையே ரொம்ப ஜாஸ்தி வேணாம் அப்படின்ற நேரத்தில் இந்த சிக்கன் குழம்பை டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இந்த சிக்கன் குழம்பு வந்து இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு, பரோட்டா, சப்பாத்தி எல்லாத்துக்குமே, இடியாப்பம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். வாங்க, இது எப்படி ஈஸியாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் நம்ம வீட்டு chicken masala வச்சுட்டு எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம். பாருங்கள், இன்றைக்கி இந்த பிராய்லர் சிக்கன் செய்யறதுக்கு நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். எட்டு பல்லு அளவுக்கு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த பூண்டை சேர்த்துக்குவோம். இதுலேயே ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், அப்படி இல்லைன்னா நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. இப்போது இதில் வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவல். பாருங்கள், இதில் ரெண்டு ஏலக்காய் எடுத்திருக்கேன், அன்னாச்சி மொக்கு ஒன்று எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கல்பாசி ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு இந்த மாதிரி எடுத்துக்குவோம். நாலு கிராம்பு எடுத்துக்கலாம். அஞ்சு முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு இன்ச் அளவுக்கு பட்டை எடுத்துக்கலாம். பாருங்கள், அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்திருக்கேன், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன், அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா எடுத்திருக்கேன். கசகசா இல்லை அப்படின்றவங்க முந்திரி பருப்பு போட்டதுனால இதோடய அவாய்ட் பண்ணிக்கலாம். கிடைக்கும்னா நீங்கள் வந்து இந்த கசகசா சேர்த்துக்குங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டுடலாம். பாருங்கள், இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை இந்த மாதிரி பிச்சுட்டு போட்டுக்குங்க. ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம், இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். பல்ஸில் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இதில் ஒரு ஸ்பூன் மட்டும் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குவோம். ஊற்றிட்டு வெங்காயம்லாம் இதில் எதுவும் போட வேண்டாம், இதை ஃபைனலாக போட்டுக்கலாம். இப்போக்கி நம்ம என்ன பண்ணுவோம், இதுலேயே வந்து அந்த ஒரு கிலோ அளவுக்கு சிக்கன் பீஸ் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கோம் இல்லையா, பிராய்லர் சிக்கன், இதையும் போட்டுக்கலாம்.
மீடியம் சைஸ் தக்காளி தான், இந்த மூணு தக்காளியும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கும் போதே நம்ம என்ன பண்ணலாம், இதில் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இதிலேயே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். சிக்கன் வந்து நல்லா உருண்டு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு சிக்கன் நல்லா உருண்டு வர அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். வதக்கும் போது இந்த உப்பு எல்லாமே இதில் பிடிச்சிரும். இப்போ வந்து என்ன பண்ணலாம், நம்ம chicken masala போட்டுக்கலாம். நம்ம வீட்டு chicken masala போட்டுக்குவோம். சப்போஸ் நம்ம வீட்டு chicken masala இல்லைன்னா நீங்கள் உங்ககிட்ட chicken masala வச்சுருந்தீங்கன்னா அந்த சிக்கன் மசாலாவை போட்டுக்கலாம். இப்போது காரத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மிளகெல்லாம் சேர்த்துருக்கோன்றதுனால இதில் ரெண்டரை ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். அதாவது இந்த காரம் ஃபுல்லாக இந்த சிக்கனுக்குள்ளே நல்லா உரைக்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம், நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த விழுதையும் இதிலேயே சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த சிக்கனோட போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அப்போ அதோட பச்சை வாசம் போயிடும், நல்லாயிருக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தால் போதும். இப்போ குக்கர் மூடி மூடி வச்சிடலாம். இப்போ குக்கர் வெயிட் போட்டுடலாம். ஃபைனலாக எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் சோம்பு போட்டு தாளித்து வெங்காயத்தை வதக்கி கொட்டி நீங்கள் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இது வரைக்கும் சாப்பிடாத மாதிரி இருக்கும். அது வந்து கிராமங்கள்லாம் குழம்பு வச்சுட்டு ஃபைனலாக இந்த மாதிரி தான் வதக்கி கொட்டுவாங்க. அது வந்து நல்ல வாசனையாகவும் இருக்கும், அந்த எண்ணெய் எல்லாம் மேலே மிதந்து சூப்பராக இருக்கும். இதில் வந்து பிராய்லர் சிக்கன் அப்படின்றதுனால சீக்கிரம் ஒரு விசில்லே வந்துடும். இது ரெண்டு விசில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். பாருங்க, இப்போ வந்து நம்ம ரெண்டு விசில் வைக்க சொல்லியிருந்தோம். அஞ்சு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருந்தோம். எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம பக்கத்து ஸ்டவ்வில் வச்சுட்டு இந்த குழம்பு தாளிக்கணும்னு சொன்னேன் இல்லையா, அதை தாளிச்சிடலாம். பாருங்க, இப்போ இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் வந்து நம்ம நிறைய மசால் போடணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சமாக சோம்பு மட்டும் போட்டுக்கலாம். இதுலேயே வந்து ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் இதை மட்டும் போட்டுக்குவோம். பாருங்க, ஸ்டீமும் போயிடுச்சு. இப்போ இதை எடுத்து பார்த்துடலாம். பாருங்க, குழம்பு வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், குழம்பும் பாருங்கள் நல்லா திக்காகவே இருக்குது. பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா செவந்து வர அளவுக்கு நல்லா இந்த மாதிரி வதக்கிடணும். வதக்கிட்டு இதுலேயே நல்லா ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதுலேயே கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கலாம். போட்டுட்டு உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த கருவேப்பிலை கொத்தமல்லியோட கலர் வந்து அப்படியே இருக்கணும். பாருங்க, வெங்காயத்தில் உப்பு பிடிக்கணும் இல்லையா, அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ நம்ம வதக்கி எடுத்து வச்சுருக்க இந்த வெங்காயத்தெல்லாம் எடுத்து இதில் போட்டுடலாம். பாருங்க, சூப்பரான சிக்கன் குழம்பு நல்லா ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு. பாருங்க பாருங்க பார்க்குறதுக்கே எப்படி இருக்குது பாருங்க. அப்படியே இந்த குழம்பு எடுத்து சாப்பிடும் போது இந்த வெங்காயம்லாம் அப்படியே நமக்கு நறுக்கு நறுக்குன்னு வாயில் படும் பாருங்க. அப்போ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
இதே மாதிரி ஸ்டைலில் நீங்கள் செய்யுங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, இடியாப்பம், சாதம் இது எல்லாத்துக்குமே ஒரு பெஸ்ட் காம்பினேஷன். கண்டிப்பாக செஞ்சு கொடுத்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.